வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இப்போ நாங்கள் இன்றைக்கு என்ன சமையல் செய்ய போகிறோம்னு சொன்னால், எங்களோட ஸ்ரீலங்காவில் தேத்தனி கடையில் செய்கிற வாய்ப்பன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாய்ப்பன் செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள், வெள்ளை வாய்ப்பன் செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவையானதை பார்ப்போம். தேத்தனி கடை வாய்ப்பன்: வெள்ளை மைதாமா, அவிச்ச மைதாமா, சீனி, அதோட அப்பச்சோடாவும் ஒரு கொஞ்சம் உப்பும் சேர்க்கணும். இப்போ நாங்கள் எவ்வளோ அளவு எடுப்போம்னு பார்ப்போம். இதால் 2 கப் அவிக்காதம்மா பச்சைமா எடுக்க போகிறோம். 2 கப். மூன்றில் ஒரு மடங்கு அவிச்சம்மா. இது அவிச்சம்மா, மைதா மாவு தான் அவிச்சிருக்கு. மூன்றில் ஒரு மடங்குன்னா இந்த கப்பால் 42 கப் எடுத்தேன்னா இப்போ ஒரு முக்கால் கப்புக்கு எடுக்கிறேன். பாருங்க, சீனி வந்து எங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி தான். ஒருத்தர் கொஞ்சம் ஒரு கப் போடலாம். ப்ரௌன் சுகர் பாருங்க, முக்கால் கப்புக்கு கொஞ்சம் கூட நல்லா ஒரு கப் எடுக்கல. ஓகே, இப்போ நாங்கள் இதை ஒரு கலப்போம். என்ன பாருங்கள், ஒரு கொஞ்சம் சிட்டி அளவு உப்பு வேணும். ஒரு இனிப்பு பலகாரத்துக்கு எப்பயுமே கொஞ்சம் உப்பு போடணும். உப்பு மாதிரி அப்பச்சோடா கொஞ்சம் ஒரு சிட்டிகை போடுவோம். இப்போ நாங்கள் இதை மாவை கலந்து விடுவோம். எல்லாமே எல்லா இடமும் அப்பச்சோடாக உப்பு சேரும்படி கலப்போம். இப்போ எல்லாம் கலந்துட்டேன். மாவுக்குள்ளே அப்பச்சோடா, சீனி, உப்பு எல்லாத்தையும் கலந்துட்டேன். இப்போ வந்து பாருங்கள், ஃப்ரெஷ் மில்க் வந்து ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்துக்கிறேன். பாருங்கள், ஃபுல் க்ரீம் ஃப்ரெஷ் மில்க். இப்போ நான் வந்து அதில் ஒரு கப் எடுத்து விடுவோம். இது குழப்பம். பாருங்கள், நாங்கள் ஒரு கப் பால், மிச்சத்துக்கு தண்ணி விடுறோம். ஒரு கப் பால் விட்டுனாங்க, பிறகு அளவை பார்த்து தண்ணி விடணும். கொஞ்சம் கட்டியாக மாவு உள்ளுக்குள்ளே கட்டி போடாமல் அப்படியே பிணைஞ்சுவோம். கொஞ்சம் தண்ணி பாருங்கள், தண்ணி தன்மை இருந்தால் தான் அதை வடிவாக பிணைய சுகமாக இருக்கும். ஏன்னா எங்களோட ஸ்ரீலங்கன் தேத்தனி கடை வாய்ப்பனுக்கு வாழைப்பழம் போடுற இல்லை, வெள்ளை மாவில் செய்கிறது. ஊரில் ஒரு பிளேண்டியும் ஒரு வாய்ப்பனும் சாப்பிட்டா என்ன சொல்லுமே, அது இந்த சுவை இப்போ என்ன சாப்பிட்டாலும் வராது சந்திரன். எந்த கேக் சாப்பிட்டாலும் சரி, எந்த ஸ்வீட்டுகள் சாப்பிட்டாலும் வராது. அந்த வாய்ப்பனும் ஒரு பிளேண்டியும். நாங்கள் வேலை மங்களாடி சந்தி, புளியங்குளம் சந்தியில் வாய்ப்பனும் பிளேண்டியும் ஒன்று குடிக்கல இருக்கிற சந்தோஷம். அப்போக்கி அதெல்லாம் வேண்டி சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு கையில் காசும் இருக்காது ஊரில் எல்லாம். சின்ன பிள்ளையா இருக்கேக்க.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கையால் பிணைஞ்சு பிணைஞ்சு மாவை கரைக்கணும். பாருங்கள், ஏன்னா மாவு கட்டி இருக்கக்கூடாது. கட்டி இருந்தால் இடையில வாய்ப்பெண்ண நடுப்பக்கத்தில் கட்டி கட்டி மா கட்டி கட்டி வந்துட்டுருக்கும். அப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கையால் பிணைஞ்சு கரைப்போம். கரைச்சி இப்படியே குழைப்போம், கட்டி எல்லாம் படாமல். பாருங்கள், இந்த மாதிரி வடிவாக கரைச்சி மாவை குழைச்சி எடுத்தோம்னு சொன்னால் கட்டிப்படாமல் மாவு இருக்கும், தீனியெல்லாம் கரைஞ்சிரும். இப்போ நாங்கள் இதை ஒரு 60 நிமிஷம் மட்டும் அப்படியே மூடி விடுவோம். அதுக்கு பிறகு நாங்கள் எடுத்து சுடலாம். அப்பச்சோடா போட்டது கொஞ்சம் மா புளிச்சு பொங்கி பொங்கி வரும். ஸோ பாப்பா அப்படியே கண்டு ஓகே, இப்போ நாங்கள் போடலாம். ரெடி ஆகிட்டுது பாருங்கள், புள்ளி விழுந்திருக்கு மாவில். இப்போ ரெடி. இப்போ நாங்கள் பெண்ணுக்கு எண்ணெயை சூடாக்குவோம். எண்ணெய் சூடு இருந்ததும் வேப்பெண்ணெய் போட்டு எடுக்க வேண்டியதுதான். பாருங்கள், மாவில் வந்து அந்த பவுல் மாதிரி அந்த உழுகுது பாருங்கள், குழிய குழிய. இப்போ மா ரெடி. நாங்கள் இப்போ போடலாம். உருண்டையாக அப்படியே விடுங்க. அப்படியே பாருங்க, எங்களோட ஸ்ரீலங்காவில் தேத்தனி கடை வாய்ப்பன் ஈஸியாக சுடலாம், சுலபமான முறை. இதுக்கு வாழைப்பழமும் சேர்க்கிறதில்ல. மாவும் அவிச்ச மாவும் மைதா மா அவிச்சதும் அவிக்காததும், அதோட கொஞ்சம் சிட்டிகளை அப்பச்சோட உப்பு, நிறைய சுகர், மில்க், இவ்வளோதான் தேவையான பொருட்கள். சந்திரா, நீங்கள் ஊரில் இது சாப்பிட்டுக்கிறீங்களா? தேத்தனி கடையில் போய் பிளேண்டியும் பேப்பனும்
ஓ செல்லாங்கடை செல்லாண்ணங்கடையில்
உங்களோட அல்லப்பட்டியில் சில இந்த கடை தானே அது இருக்குது. மங்கம்மா புள்ளியா கோயில் அடியில் வந்து குணமண்ணியோட கடை, அது வடை வந்து அவற்றை குணமண்ணியோட வடை நல்லா இருக்கும்.
வேண்டிக் கொண்டு ஒரு
மங்கம்மா புள்ளியார் அடியில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இலங்கையில்.
பருப்பு வடை உளுந்த வடை நல்லா இருக்கும். அந்த வடையும் சம்பளம் நல்லா இருக்கும். அதோட வாய்ப்பன் அவர் வாய்ப்பன் எல்லாம் நல்லா இருக்கும். பிளேண்டியோட குடிக்கல. நாங்கள் புளியங்குளம் சந்தையில் இளந்தண்டல் ஒரு தேநீர் சாலை இருந்தது, ஒரு தேத்தண்ணி கடை. அதில் வந்து பிளேண்டியும் வாய்ப்பனும் வடையும் எல்லாமே இருக்கும். ஆனால் நாங்கள் பிளேண்டியும் வாய்ப்பனும் தான் நல்லா இருக்கும் வடையை விட. உறவுகளே பாருங்கள், இன்றைக்கு நாங்கள் சுடுற இலங்கையில் ஸ்ரீலங்காவில் தேத்தண்ணி கடையில் பிளேண்டியோட சாப்பிட்ட வாய்ப்பன் மைதா மாவில் செய்கிறது. வாழைப்பழம் சேர்க்கிற இல்லை, ஈஸ்ட்டு சேர்க்கிற இல்லை. குழைக்கலாம், நல்லா குழைக்கணும். என்னந்திரா நல்லா கட்டி விடாமல் குழைக்கணும். குழைக்க முடிச்சோன்னா அந்த உள்ளே வந்து அந்த வாய்ப்பனுக்கு நடுப்பக்கத்தில் வந்து கட்டிப்பட்டு இருந்ததுன்னு சொன்னால் அந்த வாய்ப்பன் சுட்ட பிறகு நடுவை வந்து கட்டி கட்டி மா வரும், அது டேஸ்ட் இருக்காது. இது நல்லா குழப்பட்டோம்னா எல்லாம் வெந்து பொங்கி வர வெந்து வரைக்கும் நல்லா இருக்கும். பாருங்க, சூப்பர் சந்திரா. உறவுகளே, ஏதாவது சாப்பிடணும் போல் பின்னேரம் தேத்தண்ணியோட டீயோட ஏதாவது சாப்பிட வேணும் போல் இருந்தால் இலங்கை இல்லை ஸ்ரீலங்காவில் தேத்தண்ணி கடை வாய்ப்பன் செய்து சாப்பிடலாம். இலகுவான முறை. பாருங்கள், மாவு குழச்சி போட்டு மூடி விட்டாங்க. அதுக்கு பிறகு எடுத்து சொல்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி பொங்கி வருது, உள்ளுக்குள்ளும் நல்லா வெந்துரு வருது. சாப்பிட்டு பார்த்தாங்க, நல்லா இருக்கு. என்ன சந்தை ஒன்று ஒரு ஷேப்பில் வந்துருக்கு.
அது டக் மாதிரி.
ஆமாம்ல, கோழி குஞ்சு மாதிரி கிடக்கு. ஓகேயா, கையை கடைசி மாவுடைய கைகளை விழுபட்டு உங்களுக்கு.
கையை கொஞ்சம் நினச்சி நினச்சிட்டு போட ஓகே இருக்கும். அந்த கையில் மாவு இருக்கு அப்படி வந்துட்டு
இன்னொரு மத்தியானம் போல் சுத்தம் பண்ணோம்னா பின்னேரம் டீயோட சாப்பிட நல்லா இருக்கும். உறவுகளே, ஸ்ரீலங்கன் தேத்தண்ணி கடை வாய்ப்பன் சுலபமான முறை பாருங்க, நீங்களும் செய்து பார்க்கலாம். மிக மிக சுலபமான அது வாய்ப்பன் சுடுறது தான். அதுவும் ஸ்ரீலங்கன் தேத்தண்ணி கடை வாய்ப்பன்ன்றது இன்னும் ஈஸியாக இருக்குது. வாய்ப்பனில் இன்னும் ரெண்டு விதமாக சொல்லலாம். வாழைப்பழம் போட்டு சுடுறது இருக்குது, மற்றது அரிசி மா போட்டு சுடுறது இருக்குது. அது அடுத்தடுத்த வீடியோக்களில் அப்புறம் போடுவோம், தொடர்ந்து தொடர்ந்து வர்ற வீடியோக்களில். இது வந்து வாழைப்பழம் போடாத வீடியோ. உறவுகளே, ஸ்ரீலங்கன் தேத்தண்ணி கடை வாய்ப்பன் இன்றைக்கி செய்திருக்கிறோம். இது சுலபமான முறை, ஆனால் பேண்டியோட தேத்தண்ணியோட குடிக்க நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக சுடலாம், டேஸ்ட்டாக சாப்பிடலாம். அப்படி ஒரு ஐடியா இருந்தால் இன்றைக்கே செய்து சாப்பிடுங்க. நீங்கள் ஏற்கனவே சாப்பிட்ருப்பீங்க, இருந்தாலும் ஒரு இன்றைக்கு நினைச்சாலும் சாப்பிடக்கூடியது தான் வாய்ப்பன். அதுதான் அது ஈஸியாகவும் இருக்குது சமையல் செய்கிறது. தேத்தண்ணி கடை வாய்ப்பன் வந்து வாழைப்பழம் போடுறதில்ல பார்ப்போம். டேஸ்ட் நல்லா இருக்கு. நம்ம ஒரு சாம்பிள் பார்த்தோம்.
நல்லா இருக்கு சந்திரா. இது வாய்ப்பன் வந்து இது வந்து பாருங்க, ஆடி சுட சுட நடத்துக்கிறேன். ஆறுனா தான் இன்னும் நல்லா இருக்கும். கொஞ்சம் ஆற ஆற சாப்பிடக்கல நல்லா இருக்கும். வாய்ப்பன் கொஞ்ச நேரம் ஆறுன பிறகு சாப்பிடணும். நல்லா இருக்கு சந்திரா. சீனி நாங்கள் வந்து கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கிறோம். நீங்கள் இதுக்கு கொஞ்சம் உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். சுவை என்பது அளவற்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். சந்திரா, பிளேண்டி எங்க? வாய்ப்பன் சாப்பிடும் பிளேண்டி.
பிளேண்டி போடுங்க.